தமிழின படுகொலை நினைவு வாரம் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் மே பதினெட்டு வரை அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற நேரத்திலே இந்த முள்ளிவாய்க்காலிலே இறுதி யுத்தத்தின் பொழுது மே பதினெட்டிலே மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் உறவுகளை, லட்சக்கணக்கான மக்களை, ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய தமிழின படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான அந்த நினைவை நாங்கள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை அல்லது நீதி கிடைத்ததன் பின் எதிர்கால சந்ததிக்கு நடத்தி செல்லப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த உறுதி இவ்வாறான உறுதி பவனிகள் கஞ்சி வாக்குகின்ற விடயங்கள் நடைபெற்று வருகின்றன. நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கப்பட்டு சுதந்திர தமிழீழம் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு நாற்பத்தி ஒன்பது ஆண்டு நிறைந்து வடிந்த நிலைமையிலே அடுத்த ஆண்டு ஐம்பது ஆண்டு பொன்விழா ஆண்டு, அதற்கிடையிலே நாங்கள் ஒரு தீர்வை வென்றக்கூடிய விடயங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த விடயத்திலே நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை தீர்மானத்திலே அந்த மாநாட்டிலே நான் பதினெட்டு வயது இளைஞனாக கலந்து கொண்டதை நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். தமிழின படுகொலை நினைவு வாரம் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் மே பதினெட்டு வரை அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற நேரத்திலே இந்த முள்ளிவாய்க்காலிலே இறுதி யுத்தத்தின் பொழுது மே பதினெட்டிலே மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் உறவுகளை, லட்சக்கணக்கான மக்களை, ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய தமிழின படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான அந்த நினைவை நாங்கள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை அல்லது நீதி கிடைத்ததன் பின் எதிர்கால சந்ததிக்கு நடத்தி செல்லப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த உறுதி இவ்வாறான உறுதி பவனிகள் கஞ்சி வாக்குகின்ற விடயங்கள் நடைபெற்று வருகின்றன. தமிழின படுகொலைக்கு நாங்கள் நீதி கேட்டு வருகின்ற இந்த நேரத்திலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே தமிழின படுகொலையாளிகள் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதே போல எங்களுக்கான அரசியல் நீதி, எங்களுடைய தேசத்தை நாங்களே ஆளக்கூடிய இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு ஒருபோதும் தரப்போவதில்லை அவர்கள். ஆகவே சர்வதேச சமூகத்தின் ஒத்துழைப்புடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தமிழீழ தாயகத்திலே ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் ஒன்றை புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே, புலம்பெயர் தேசங்களில் இருந்து கொண்டு வாக்களிக்கக்கூடிய விதத்திலே ஒரு வாக்கெடுப்பை நடத்தி ஈழத்தமிழர்களுடைய இறைமை, சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையிலே தமிழ் மக்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், கட்சிகளோ தலைவர்களோ அல்ல. அந்த அடிப்படையிலே அதை நோக்கி செல்வதற்காக இந்த தமிழின படுகொலை பாரத்தை அனுஷ்டிக்கின்ற நேரத்திலே இன்றைக்கு மே பதினாலாம் தேதி பல்வெட்டுத்துறைக்கு இந்த உறுதி வந்திருக்கிறது. இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு நாள் வரலாற்றிலே. நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கப்பட்டு சுதந்திர தமிழீழம் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு நாற்பத்தி ஒன்பது ஆண்டு நிறைந்து வழிந்த நிலைமையிலே அடுத்த ஆண்டு ஐம்பது ஆண்டு பொன்விழா ஆண்டு, அதற்கிடையிலே நாங்கள் ஒரு தீர்வை வென்றக்கூடிய விடயங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த விடயத்திலே நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை தீர்மானத்திலே அந்த மகாநாட்டிலே நான் பதினெட்டு வயது இளைஞனாக கலந்து கொண்டதை நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். ஆகவே இன்றைக்கு கஞ்சியை கொடுப்பது என்பது ஒரு விடயமாக மாறியது. கஞ்சி அல்ல பிரச்சனை. இலங்கை அரசு என்கிற மக்களை பட்டினி போட்டு கொடு படுகொலை செய்தது. ஒரு அஞ்சு விதமானவர்களுக்கு கஞ்சி கிடைக்கவில்லை. கஞ்சி கிடைப்பதற்காக குழந்தைகளையும் வைத்துக் கொண்டு கியூ வரிசையிலே நின்ற தாய்மார்கள் விமான தாக்குதலாலும் பீரங்கி தாக்குதலால் செல் தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கார்கள். ஆகவே கஞ்சி அல்ல எங்களுடைய பிரச்சனை என்பதை எங்களுடைய மக்கள் தெளிவுபட தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக மிக கொடூரமாக பல நாடுகளுடைய உதவியோடு தமிழின படுகொலை, லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் செய்தி வெளியிலே வருவதற்கு இவ்வாறான உறுதி பயணிகள் பயணங்கள் உறுதி பவனிகள் உதவி செய்யும். இதை மக்கள் மிகப்பெரிய அளவிலே இந்த அஞ்சலிகளை செலுத்தி இவ்வாறான நினைவை தொடர்ந்து கடத்தி செல்ல வேண்டும் நான் மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.